அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, ஆர்எஸ்டி நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்ஸீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா தாஹா என்கின்ற இருபதாவது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம். இதுவரை இந்த அத்தியாயத்தில் நாம் பதினாறு வசனங்களின் விளக்கங்கள் வரை பார்த்திருக்கிறோம். இப்போது நாம் பார்க்க போவது வசனம் பதினேழு முதல். எல்லாம் வல்ல இறைவன் இதுவரைக்கும் நாம் பார்த்த வசனங்களில் இறை தூதர் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மதியன் நகரத்திலே இருந்து புறப்பட்டு தங்களுடைய பூர்வீக பூமியாக இருக்கக்கூடிய எகிப்து நாட்டுக்கு செல்லக்கூடிய வழியில் அவர்களை இடையிலே தன்னோடு அழைத்து, தன் பக்கம் அழைத்து அவர்களை உரையாடினான் என்பதை நாம் பார்த்தோம். மனைவியை அழைத்து கொண்டவர்கள் செல்லக்கூடிய வழியில் நள்ளிரவு நேரத்தில் வழிகளை கண்டுபிடித்துக் கொள்வதற்கு வசதியாகவும், கடுமையான குளிர்காலமாக அது இருந்ததனால் அந்த குளிரிலே இருந்து தன்னை கொஞ்சம் காத்து கொள்ளக்கூடிய வகையிலும் அவர்கள் தூரத்தில் தெரியக்கூடிய நெருப்பை எடுத்து வரலாம் என்று புறப்பட்டு சென்று அங்கே நெருப்பை எடுக்கப் போன இடத்தில் அல்லாஹ் அவர்களோடு பேசினான் என்பதை நாம் பார்த்தோம். அந்த உரையாடலின் அடுத்த கட்டமாக இறை தூதர் மூசா நபி அவர்களிடத்தில் அல்லாஹ் கேட்கிறான் பாருங்கள், வமா தில்க பி யமீனிக யா மூசா, மூசாவே உங்களுடைய வலது கையில் இருப்பது என்ன? அவருடைய வலது கையில் எப்போதும் ஒரு கம்பு வைத்திருப்பார்கள். அந்த கம்பை பற்றி எல்லாம் வல்ல இறைவன் கேள்வி கேட்கிறான். ஒமா தில்க பி யமீனிக யா மூசா, மூசா உங்களுடைய வலது கையில் இருப்பது என்ன என்று கேட்கிறான். அதற்கு மூசா நபி அவர்கள் பதில் சொல்கிறார்கள், காலஹிய அசாய், அது என்னுடைய ஊன்றுகோல், அது என்னுடைய குச்சி, என்னுடைய கம்பு. அந்த கம்பை வைத்து நான் என்னென்ன பயன்பாட்டுக்காக அதை வைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லும்போது சொல்கிறார்கள், அத்தவக்க உ அலைஹா, அதை வைத்து நான் ஊன்றிக்கொள்வேன். வஹுஷு பிஹா அலா கனமி, என்னுடைய ஆடுகளுக்கு மரத்திலிருந்து இலைகளை உதிர்ப்பதற்கு அந்த குச்சியை, அந்த கம்பை நான் பயன்படுத்திக் கொள்ளுவேன். வலி ஃபீ வலி ஃபீஹா மஆரிபு உஹ்ரா, இதன்றி எனக்கு வேறு பல தேவைகளுக்காகவும் இந்த கம்பை நான் வைத்திருக்கின்றேன் என்று மூசா நபி அவர்கள் சொன்னார்கள் என்று அல்லாஹ் எடுத்துரைக்கின்றார். இப்போது இதனுடைய விளக்கங்களை நாம் பார்க்கலாம். வசனம் பதினேழு பதினெட்டு. இதிலே முதலாவது கேள்வி, உம்முடைய வலது கையில் இருப்பது என்ன என்று அல்லாஹ் இறை தூதர் மூசா நபியிடம் ஏன் கேட்டான்? பேராற்றல் மிக்க பேரிறைவன் அல்லாஹ், அவன் ஒரு மனிதரை அழைத்து உரையாடுகிறான் என்றால் அவன் பெரும் பெரும் கேள்விகளை கேட்டிருக்க வேண்டும், அல்லது பெரிய பெரிய செய்திகளை சொல்லியிருக்க வேண்டும். மனித சமுதாயம் பயனடையத்தக்க அளவிலான மகத்தான பெருஞ்செய்திகளை அல்லவா இறைவன் சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அந்த உரையாடலின் தொடக்கத்தில் இறைவன் கேட்கின்ற கேள்வி, உம்முடைய வலது கையில் என்ன வச்சிருக்கீங்க என்று கேட்கிறான். அது வெறும் கம்பு. இதை ஏன் இவ்வாறு கேட்டான் என்பதற்கு இரண்டு வகையான விளக்கங்களை திருக்குரானின் விரிவுரையாளர்கள் பேரறிஞர் இப்னு கசீர் போன்றவர்கள் சொல்கிறார்கள். முதலாவது, ஒரு பெரிய விஷயத்தை ஒருவரை சந்திக்கின்ற போது முதன் முதலாக எடுத்துச் சொல்வதை விட, அல்லது ஒருவரை நாம் சந்திக்க அழைத்திருக்கின்றோம் என்றால் அவர் வந்து உட்கார்ந்த உடனேயே அந்த சப்ஜெக்டை சொல்வதை விட, முதலில் அவருடைய மனதை ஆசுவாசப்படுத்துவதற்கு, அவருடைய மனதை நம்மோடு பிணைப்பதற்கு, அல்லது அவருடைய உள்ளத்தை ஈர்ப்பதற்கு, அவருடைய சிந்தனையை கவர்வதற்கு அவர் சம்பந்தப்பட்ட சில கேள்விகளை கேட்க வேண்டும். இது உரையாடலின் ஒரு முக்கியமான அம்சம். மனதை கொள்ளை கொள்வதில் ஒரு முக்கியமான அம்சம். உளவியல் பார்வையில் இதற்கு ஒரு மிக பெரும் இடம் உண்டு. நம்மை பற்றி சொல்வதை விட அவரிடத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை பற்றி கேள்வி கேட்பது. ஒருவர் ஒரு சட்டை அணிந்திருக்கின்றார் என்றால் அந்த சட்டை எங்க வாங்கினது, என்ன பிராண்டு என்கிற ஒரு கேள்வியை கேட்டு அவருடைய உள்ளத்தில் நாம் இடம் பிடிப்பது. இது உரையாடல் கலையின் மிக முக்கியமான ஒரு அம்சம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அதைத்தான் செய்தான். உம்முடைய கைகளில், உம்முடைய வலது கையில் இருப்பது என்ன? இப்போ அலா சபீலில் ஈனாஸ், உள்ளத்தை ஈர்ப்பதற்கு இறைவன் இப்படி ஒரு கேள்வியை கேட்டான் என்ற ஒரு விளக்கத்தை சொல்கின்றார்கள்.
அதற்கு அடுத்தபடியாக இன்னொரு விளக்கம் என்னவென்று கேட்டால், உம்முடைய கையில் இருப்பது என்ன என்ற அந்த உரையாடலை தொடங்கி அவர்களுடைய வாயிலிருந்து என்ன பதில் வருகிறது என்பதை இறைவன் பார்த்து அதனை கொண்டே தன் பேராற்றலை அவர்களுக்கு பறைசாற்ற இறைவன் விரும்பினான். கையில் என்ன வச்சிருக்கீங்க? அது வெறும் கம்பு தான் வச்சிருக்கேன். வெறும் கம்பு தானே, அதை வைத்து உங்களுக்கு என்ன பயன்? நான் இந்த கம்பை வைத்து தரையில் ஊன்றிக் கொள்வேன். ஒரு மலையான இடத்தில், ஒரு உயரமான இடத்தில் ஏறுகின்ற போது இதை பயன்படுத்திக் கொள்வது, உயரத்திலிருந்து கீழே இறங்கும் போது நிலை தடுமாறாமல் இருப்பதற்கு ஒரு பிடியாக இதை பயன்படுத்திக் கொள்வது. ஏனென்றால் இறை தூதர் மூசா நபி அவர்கள் மதிய நகரத்திலே போய் சேர்ந்த நாள் தொட்டு பத்து ஆண்டுகள் அவர்களுக்கு வேலையே ஆடு மேய்க்கின்ற வேலைதான். மதிய நகரம் உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் மலைப்பாங்கான இடம் அது. ஏறி இறங்கணும். இப்போதும் கூட ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடமும் கொஞ்சம் மேடு பள்ளமும் இப்படி வளைஞ்சு வளைஞ்சு தான் போகணும் அந்த இடத்துக்கு போகும்போது. அவளை வாழ்ந்த இடம் அதுதான். அவ உயரத்திலே ஏறிவிட்டு கீழே இறங்குவதற்கு அந்த குச்சியை பயன்படுத்திக் கொள்வது, நான் ஊன்றிக் கொள்வேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் வயசுல சின்ன பிள்ளை தான். அப்போதான் அவர்களுக்கு திருமணம் நடந்திருக்கின்றது. முதல் குழந்தை அப்பதான் பிறக்குது. அப்போதே கம்பு ஊனிக்கொள்வார்களா? ஊன்றிக்கொள்வார்கள். உயரத்திலிருந்து இறங்கும் போது நிலை தடுமாறாமல் இருக்க ஊன்றிக்கொள்வார்கள். இன்னொன்று, அதை வைத்து என் ஆடுகளுக்கு அஹுஷு என்று சொன்னால் ஆடுகளுக்கு இலை தழைகளை பறித்து போடுவேன். அஹுசு என்று சீன், ஷீனுக்கு பதிலாக சீன் உச்சரித்தால் நான் என் ஆடுகளை விரட்டி ஒன்று சேர்ப்பேன். போட்டு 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 விரட்டி ஒன்று சேர்ப்பேன். ஒரு இடத்துல கிடாய் கிடைகளில் போய் அதை ஒன்று சேர்க்கிறது, அடைத்து போடுவதற்கு. வேறு பல தேவைகளும் எனக்கு உண்டு என்று சொல்கிறார்கள். இப்போ இந்த உரையாடலுடைய ரெண்டாவது பகுதி இதோடு நிறைவடைகிறது. கையில் என்ன வச்சிருக்கீங்க? கம்பு, என்னென்ன தேவைகள், ரைட். இப்போது அல்லாஹ் அடுத்து சொல்கின்றான் அவர்களிடத்துல, இப்படி ஒரு சாதாரணமான பயன்பாட்டுக்காக நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த ஒரு கம்பு, அதிகபட்சம் இதை நீங்கள் பயன்படுத்துவது இதற்காகத்தான். இன்னும் இதற்கு வேறு சில தேவைகளும் உள்ளன என்று நீங்கள் சொல்வது இது போன்ற தேவைகள். இன்னும் பல தேவைகள் இருக்கின்றன என்று சொல்வதிலிருந்து முக்கியமானது இதுதான். மற்ற மற்ற தேவைகள்லாம் இதைவிட குறைந்த தேவைகளுக்கு தான் அதை பயன்படுத்திக்கிறேன். பெரும்பாலும் இதை நான் ஊன்றதுக்கு ஒரு ஆள்கிட்ட கேள்வி கேட்குறோம், எதுக்கு இதை நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னு கேட்டால், எதை எதற்கு அவர் வந்து அதிகமாக பயன்படுத்துவாரோ அதைத்தான் முதல்ல சொல்வார். மற்ற மற்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன காரியங்களுக்காக பயன்படுத்துறதெல்லாம் வேற சில தேவைகள் இருக்குங்க என்று தான் சொல்வார். அப்போ இதன் மூலமாக மூசா நபி பயன்படுவது மிக முக்கியமாக இரண்டு தான். ஊன்றிக் கொள்வேன், ஆடுகளுக்கு இலை தழைகளை பறித்து போடுவேன், அல்லது ஆடுகளை விரட்டி கொள்வேன். வேறு பல தேவைகள் உண்டு, அவ்வளவுதான்.
இப்போ அல்லாஹ் சொல்கிறான், இப்படி நீங்கள் சாதாரணமான பயன்பாட்டுக்கு வைத்திருக்கக்கூடிய இந்த ஊன்றுகோலை இப்போது பாருங்கள், அது என்ன பண்ண போகுது பாருங்கள் என்று தன்னுடைய பேராற்றலை இறைவன் சொல்வதற்காக சொல்கிறான். வசனம் பத்தொன்பது இருபது பாருங்கள். அல்கிஹா யா மூசா, மூசா இப்போ அந்த கைத்தடியை நீங்கள் தூக்கி போடுங்கள். அங்கே இறைவன் மூசா மூசான்னு சொல்லிட்டான், மறுபடியும் மறுபடியும் மூசா மூசா என்று சொல்வது உரையாடல் கலையின் ஒரு முக்கியமான பகுதி என்னவென்றால், உரையாடுபவர்களுடைய பெயரை சொல்லி சொல்லி உரையாடுவது, அல்லது அவருடைய ஸ்டேட்டஸ், அவருடைய தகுதிகளை சொல்லி சொல்லி உரையாடுவது. என்ன டாக்டர், இல்லை டாக்டர், என்ன ஹசரத், இல்லை ஹசரத், என்ன இன்ஜினியர், அப்படி இல்லை இன்ஜினியர், இப்படி அந்த தகுதிகளை சொல்லி சொல்லி உரையாடுவது. இல்லை அமைச்சர், அப்படி இல்லை அமைச்சர், அந்த தகுதிகளை சொல்லி சொல்லி உரையாடுவது என்பது அந்த உரையாடல் கலையின் ஒரு முக்கிய அம்சம். இது இதயத்தை ஈர்க்கும் ஒரு பகுதி. திருக்குர்ஆன் இதை பற்றியெல்லாம் கூட பேசியிருக்கிறது. இப்போ நீங்கள் சாதாரண பயன்பாட்டுக்கு வைத்திருக்கக்கூடிய அந்த கைத்தடியை தூக்கி போடுங்கள். அல்கிஹா யா மூசா, கீழே தூக்கி போட்டீங்களா? உடனே ஃபஅல்காஹா, மூசா நபி அவர்கள் அதை கீழே தூக்கி போட்டார்கள். ஃபஇதா ஹிய ஹய்யத்துன் தஸ்ஆ, அது விரைந்து செல்லுகின்ற பாம்பாக மாறிவிட்டது. எந்த அளவுக்கு அது பெரிய பாம்பாக மாறிவிட்டது என்று சொன்னால் அதை பிடிப்பதற்கே மூசா நபி அவர்கள் பயப்பட்டார்கள். இதுதான் செய்தி. வசனம் இருபது இருபது பத்தொன்பது இருபதுல இந்த வாக்கியங்களை இறைவன் சொல்லி காட்டுகிறான். அதை தூக்கி போடுங்கன்னு சொன்னோம், தூக்கி போட்டாங்க, அது விரைந்து செல்லுகின்ற பாம்பாக ஆகிவிட்டது. எல்லாம் வல்ல இறைவன் இதிலே ஒரு பெரிய செய்தியை நமக்கு சொல்லி காட்டுகின்றான். என்னவென்றால், சாதாரணமாக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளை இப்போது நான் எப்படி மாற்றிவிட்டேன் பார்த்தீர்களா? உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களெல்லாம் அல்லது பார்ப்போரெல்லாம் அஞ்சி நடுங்கக்கூடிய உயிருள்ள ஒரு மிருகமாக நான் மாற்றிவிட்டேன். சாதாரணமாக கையில் பிடித்து கொண்டிருந்த ஒரு கைத்தடியை. இதிலே அல்லாஹ் சொல்ல வருகின்ற செய்தி என்னவென்றால், எப்போதுமே இறை தூதர் மூசா நபி அவர்களுக்கு ஆழ் மனதில் ஒரு தயக்கம் இருந்து கொண்டே இருக்கும். சில மனிதர்களை பார்த்தால் பொறுப்பு கொடுக்கின்ற போது தயங்குவார்கள், அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள தயங்குவார்கள். நம்மெல்லாம் பலகீனமான ஆளு, நமக்கு என்னென்ன குறைகள் எல்லாம் இருக்குது, இந்த குறைகளோடு இந்த பொறுப்பை நாம் எப்படி ஏற்பது என்று சிலர் தயங்கிக் கொண்டே இருப்பார்கள். சிலருடைய சுபாவம் அப்படிப்பட்டது. அந்த மாதிரி மூசா நபி அவர்களுக்கும் சில தயக்கங்கள் இருந்தன. முதலாவது தயக்கம் என்னவென்றால், நமக்கு ஒழுங்காக பேச தெரியாது, கோர்வையா ஆர்டரா ஒரு செய்தியை வந்து சொல்ல தெரியாது என்பது அவர்களின் நினைப்பு.
ரெண்டாவது, அவர்கள் கொஞ்சம் திணறி திணறி தான் பேசுவார்கள். அதனால சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் இருந்தால் நல்லா இருக்கும் என்று மூசா நபி நினைத்தார்கள். பொறுப்பை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லவில்லை, ஏற்றுக்கொள்ளுகிறேன், ஆனால் எனக்கு சில தயக்கங்கள் இருக்கின்றன, எனவே எனக்கு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் வேணும். சரி தர்றேன், உங்கள் அண்ணனையே நான் சப்போர்ட்டுக்கு தர்றேன் என்று இறைவன் சொல்லிவிட்டான். அதற்கடுத்து நீங்கள் யாரிடம் சென்று பேச வேண்டும் என்று என்னை இறைவா நீ அனுப்பி வைக்கின்றாயோ, எங்கே சென்று பேச வேண்டும் என்று அனுப்பி அனுப்பி வைக்கின்றாயோ, அந்த எகிப்து நாட்டில் நான் ஏற்கனவே பத்து ஆண்டுகளுக்கு முன்னர் அங்கே வாழ்ந்து கொண்டிருந்த போது அங்கே ஒரு மனிதனை நான் தவறுதலாக கொலை செய்து விட்டேன். கத்தல்து மின்ஹும் நஃப்சன் ஃபஅகாஃபு அன் யக்துலூன்.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold T Nagar L K S என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் எல் கே எஸ்.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் எல் கே எஸ்.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் எல் கே எஸ்.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் எல் கே எஸ்.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar L K S Gold House, Chennai.
T Nagar L K S Gold House.
Kanna ஜெராக்ஸ்னாவே M S colour xerox. I D card, visiting card, C D stickers, synthetic stickers, paper stickers, bit notice, designing, printing, திருமண அழைப்பு இவை அனைத்தும் ஒரே இடத்தில் M S colour xerox. Cell number nine five triple zero double zero two seven three nine triple four zero zero seven four double six.
சென்னையில் மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட ஒரே மீன் அங்காடி J M H H Raeesal Haroon மீன் அங்காடி. அனைத்து வகையான மீன் வகைகளையும் ஒரே இடத்தில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்கிட இன்றே வருகை தாருங்கள். J M H H Raeesal Haroon மீன் அங்காடி. மிகப்பெரிய பரப்பளவிலான பார்க்கிங் வசதி கொண்ட மீன் அங்காடி J M H H Raeesal Haroon மீன் அங்காடி, காவாங்கரை, சென்னை அறுபத்தி ஆறு. உங்கள் இல்லத்து சுப நிகழ்ச்சிகளை மிக சிறப்பாக நடத்திட ஆர்ச்சிட் ரிசார்ட்ஸ், உத்தண்டி, ஈசிஆர், சென்னை. தொடர்புக்கு nine eight four double zero double three one nine four. Doctor N P M Sheikh Abdullah acupuncture சிறப்பு மருத்துவர். உடலில் ஏற்பட்டுள்ள அனைத்து வலிகளுக்கும் சிறப்பு சிகிச்சை வழங்கப்படும். தொடர்புக்கு nine three eight zero two one four double zero seven, nine double eight double four eight one double zero seven.
என்று சொன்னார்கள். நான் கொலை செஞ்சிட்டேன், என்னை அவர்கள் பழிக்கு பழியாக மரண தண்டனை கொடுத்து விடுவார்கள் என்கிற அச்சம் எனக்கு இருக்கிறது. எனவே இதோ என் சகோதரர் ஹாரூன் இருக்கிறார், அவரை என்னோடு அனுப்புவாயாக என்று இறைவனிடத்தில் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். இவைகளெல்லாம் பின்னால் வரக்கூடிய செய்திகள். இப்போ மூசா நபி அவர்கள் முதலாவது நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லவில்லை. அதே நேரத்தில் தனக்கு இருக்கக்கூடிய தயக்கங்களை இறைவனிடத்தில் சொல்கிறார்கள். இறைவன் முடிவெடுத்து விட்டான், மூசாதான் இந்த தகுதிக்கு இந்த ஸ்டேட்டஸுக்கு பொருத்தமான நபர் என்று. அதனால் சொல்கிறான், நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா உதவிகளையும் உங்களுக்கு நான் செய்கிறேன், நீங்க போங்க, போய் சொல்லுங்கள். நீங்கள் உங்களை தகுதி குறைவானவர் என்று நினைத்து கொண்டிருந்தாலும் கூட, எப்படி இந்த சின்ன சின்ன சில்லறை விஷயங்களுக்கு நீங்கள் பயன்படுத்துகின்ற இந்த கம்பை நான் ஒரு பெரும் பாம்பாக உருமாற்றி காட்டினேனோ, நீங்களே அதை பிடிப்பதற்கு அஞ்சுகின்ற அளவுக்கு வலிமை வாய்ந்த ஒரு பாம்பாகவும் பிறர் பார்த்து நடுங்கும் அளவுக்கு உயிருள்ள ஒரு பாம்பாகவும் நான் எப்படி மாற்றினேனோ, அதே போல உங்களிடத்தில் சின்ன சின்ன தயக்கங்கள் இப்போது இருக்கலாம். நீங்கள் சாதாரணமாக ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய வேலைகளை இப்போது செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களை வைத்துத்தான் இந்த அற்புதத்தை நான் நிலைநாட்டப் போகிறேன். உங்களை வச்சு தான் இதை நான் பண்ண போறேன். நீங்க நினைக்கலாம் உங்கள் தகுதி குறைந்தது என்று, அவ்வளோ பெரிய தகுதி எனக்கு இல்லைன்னு நீங்க நினைக்கலாம். அந்த கம்பு மாதிரி தான் நான் ஆடு மேய்க்கிறதுக்கு தான் நான் பயன்பட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த கம்பை எப்படி பாம்பா மாத்தினோ அதை போல உங்களை நாம் சீரும் ஒரு மிக பெரும் மனிதனாக, ஃபிரௌனுடைய அரண்மனையை ஆட்டி படைக்கின்ற ஒரு மாபெரும் தத்துவத்தை எடுத்துச் சொல்லுகின்ற ஒரு போதகராக, ஒரு தீர்க்கதரிசியாக நாம் உங்களை மாற்றி காட்டுவோம் என்கிற செய்திதான் அந்த கேள்விக்குள் இருக்கின்ற செய்தி. வெறுமனே மனதை ஆசுவாசப்படுத்தவும் அவர்களுடைய நெருக்கமாக அந்த உரையாடலில் ஒரு நெருக்கத்தை வளர்த்து கொள்ளவும் இறைவன் இந்த கையில் என்ன வச்சிருக்கீங்கன்னு கேட்கல. இந்த கேள்விக்கான நோக்கம் அது மட்டும் கிடையாது. உங்க வாயிலிருந்து நீங்க சொல்லிட்டீங்க இந்த கம்பு இதுக்கு தான் பயன்படுதுன்னு. அந்த கம்பை நான் எப்படி மாத்தினேன் பார்த்தீங்களா? அதே மாதிரி இதுவரைக்கும் நீங்கள் ஆடு மேய்க்கவும் கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டிகளை பெற்றுக்கொள்ளவும் நீங்கள் பயன்பட்டு கொண்டிருந்தீர்கள் இந்த உலகத்தில். இந்த சராசரியான ஒரு மனிதராக வாழ்ந்து கொண்டிருந்த உங்களை வைத்துத்தான் இந்த அற்புதத்தை நான் நிலைநாட்டப் போகிறேன் என்பதை ஒரு செய்தியாக இறை தூதர் மூசா நபிக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சொல்வதாக திருக்குர்ஆனுடைய விரிவுரைகள் நமக்கு இந்த வசனத்திற்கு விளக்கம் அளிக்கின்றன. இந்த கைத்தடியை ஊணுவது என்பது பல வகையிலும் ஒரு மனிதனுக்கு அது வலிமை தரக்கூடியதாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்வின் பிற்பகுதியில் கைத்தடி வைத்திருந்தார்கள். அனசா என்ற அந்த குச்சிக்கு பெயர். அந்த குச்சியினுடைய தரையில் ஊன்றக்கூடிய இடத்தில் ஒரு ஆணியை அடித்து வைத்திருப்பார்கள்.
தரையிலே, அந்த காலத்தில் இந்த மாதிரியான பாத்ரூம் வசதிகள் எல்லாம் கிடையாது. ஒதுக்குப்புறமாக சென்று தரையில் தான், மண் தரையில் தான் சிறுநீர் கழிக்க வேண்டும். சிறுநீர் கழிப்பதற்கு முன்னால் முரட்டு தனமாக இருக்கக்கூடிய அந்த தரைகளை எல்லாம் அந்த குச்சியை வைத்து லேசாக குத்தி அதை கொஞ்சம் மென்மைப்படுத்தி அந்த மண்ணுகளை கொஞ்சம் பொறு பொறுன்னு ஆக்கிட்டு அந்த இடத்தில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுநீர் கழிப்பார்கள். ஏனென்றால் அது மேலே தெறிக்கக்கூடாது என்பதற்காக. அதே போல அந்த குச்சியை எங்கேயாவது திறந்த வெளியிலே தொழுகின்ற போது தரையிலே நட்டு வைத்து அதை நோக்கி தொழுவார்கள். இது இதுவரைக்கும் நான் தொழுவதற்கு அந்த இடத்தை இப்போ நான் எடுத்திருக்கேன், நீங்கள் நடந்து போகிறதா இருந்தால் அதுக்கு அந்த பக்கம் போங்கன்னு அதுக்கு அர்த்தம். சுத்ரா என்றதற்கு பெயர். இதே கம்பை வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரையாற்றுகின்ற போது அவர்கள் ஊன்றுகோலாக அதை பயன்படுத்தி இருக்கின்றார்கள், ஒரு கம்பீரத்துக்காக. உங்களுக்கு தெரியும், வரலாற்றில் புகழ்மிக்க மாமனிதர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எப்போதும் கையிலே கைத்தடி ஒன்று வைத்திருப்பார்கள். இது எதற்காக என்றால் எதிரிகளை அதன் மூலம் அச்சுறுத்தி கொள்ளலாம். பூச்சிகள், ஏதாவது நாய் போன்ற ஊர்களிலே சுற்றித் திரியக்கூடிய மிருகங்கள் வருமானால் அதிலிருந்து நம்மை நாம் காத்து கொள்ளலாம். இப்படி பல காரியங்களுக்கு கையிலே கைத்தடியை வைத்திருப்பது பயன்படும் என்பது அனுபவத்தில் நாம் பார்த்து வரக்கூடிய உண்மைகளாகும். குறிப்பாக உயரமான இடத்திலிருந்து இறங்கும்போது தலைகுப்புற விழாமல் இருப்பதற்கு அந்த அதை ஊன்றுகோலாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய பழக்கம் பழக்கம் அரபுகளிடத்தில் இருந்தன. காரணம், ஒரு மேடு பள்ளமான பகுதியாகத்தான் அப்போது அரபுலகம் இருந்தது. இப்போதும் சில பகுதிகள் அப்படி இருக்கின்றன. சில பகுதிகள் தான் நல்லா இருக்கு, பெரும்பாலான பகுதிகள் அப்படித்தான் இருக்கின்றன. எனவே அரபுக்களின் பழக்கமாகவே இது இருந்து வருகிறது. சாதாரணமாக சில கலை சொற்கள் இருக்கும். நடைமுறையில் சில கலை சொற்களை நாம் பயன்படுத்துவோம். சும்மா இருந்தவனை சீண்டி விட்டுட்டான், அதாவது ஒரு மனிதன் அமைதியாக இருந்த ஒருத்தன் போய் ஏற்குமாறா ஏதாவது கேள்வி கேட்டு அவனுக்கு கோபம் வர வச்சுட்டான், சும்மா இருந்தவனை சீண்டி விட்டுட்டான், அவனும் எந்திரிச்சிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எந்திரிச்சிட்டான் என்பதனுடைய அர்த்தம் என்னவென்றால் அவன் கோபப்பட்டு தாக்க தயாராகிவிட்டான் என்று அதற்கு பொருள். இப்படியான சில கலை சொற்கள் நம்முடைய அன்றாட புழக்க வழக்கத்தில் இருக்கும். அரபுக்களிடத்தில் இருக்கக்கூடிய கலை சொல் என்னவென்றால் அவன் தன்னுடைய கைத்தடியை எடுத்து விட்டான் என்று சொல்வார்கள். எதற்குன்னா ஒரு காரியத்தை அவன் சீராக்க களத்தில் இறங்கிவிட்டால் அந்த காரியத்தை அவர் கண்ணில் கையில் எடுத்துட்டாரு அப்படின்னு நாம சொல்லுவோம். அரபுக்கள் என்ன சொல்லுவாங்கண்டா, அவர் கைத்தடியை கையில் எடுத்து விட்டார். அதற்கு என்ன பொருள்? அந்த காரியத்தை அவர் சீராக்க முயற்சியை தொடங்கிவிட்டார் என்று பொருள். அதே போல அல்லாஹு தாலா ஃபிரௌனுடைய கொடுங்கோன்மையில் இருக்கக்கூடிய எகிப்து நாட்டு மக்களை சீர்திருத்தவும் எகிப்து நாட்டை சீர்திருத்தவும் அந்த மக்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கவும் மூசா நபியை அனுப்பி வைக்கின்ற அந்த நிகழ்வை கைத்தடியிலிருந்து இறைவன் தொடங்குகிறான். இந்த கைத்தடியை எதுக்கு நீங்க வச்சிருக்கீங்க என்கிற கேள்வியிலிருந்து அல்லாஹ் தொடங்குகின்றான். இப்படியெல்லாம் இந்த வசனத்திற்கு விளக்கங்களை திருக்குர்ஆனுடைய விரிவுரைகள் நமக்கு சொல்லி காட்டுகின்றன. அப்போ இறை தூதர் மூசா நபி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே உரையாடுகின்ற போது அவன் கேட்ட கேட்ட கேள்வி ஒன்று தான், கையில் என்ன வச்சிருக்கீங்கன்னு தான். கம்புன்னு சொல்லிட்டு முடிச்சிருக்கலாம். ஆனால் அவர் என்ன செய்கிறார்கள் என்றால், இது ஏன் கம்புங்கிறாங்க. என்னுடைய கம்பு, நான் ஊன்றிக் கொள்வேன், இலைதழைகளை பறிப்பேன், வேறு பல தேவைகள் உண்டு என்று அந்த உரையாடலை நீட்டித்து கொண்டே போகிறார்கள். பொதுவாகவே மனிதன் அப்படிப்பட்டவன் தான். அது ஒரு வகையில் நல்லதும் கூட. இதுவும் உரையாடலின் ஒரு கலை. ஒருவர் ஒரு கேள்வி கேட்டால் அந்த கேள்வியை விட கூடுதலான விளக்கங்களை சொல்வது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உரையாடல்களிலும் இதுபோல நாம பார்க்க முடிகிறது. ஒரு சந்தர்ப்பத்தில் கடல் தண்ணீரை பற்றி ஒருவர் ஒரு கேள்வி கேட்கின்றார். கடல் தண்ணீருடைய தன்மை என்ன, அதில் ஒலு செய்யலாமா என்பதுதான் கேள்வி. ஏன்னா கடலில் நம்ம பார்க்குறோம், நிறையா குப்பைகளை அங்கே அங்கே கொண்டு போய் தான் கொட்டுறாங்க. எல்லா சாக்கடைகளும் அங்கே தான் போய் ட்ரைன் ஆகுது, அங்கே தான் போய் வடி வடிகிறது. உலகத்தில் உள்ள எல்லா குப்பைகளும் அங்கு தான் கொட்டப்படுகின்றன, அணுக்கழிவுகள் உட்பட. இவையெல்லாம் இப்போது முன்னாடியும் அதே மாதிரி தான். ஏன்னா கடல் உப்புத்தன்மை வாய்ந்தது, அது அந்த எல்லாத்தையும் செரிக்கக்கூடிய தன்மை உள்ளது. அப்படி இருக்க அந்த கடல் நீரில் நாம் ஒரு கரையில் நின்று ஒலு செய்யலாமா? அது நமக்கு கூட ஒலுவை நிறைவேற்றுமா? அல்லது கடமையான குளிப்பை நிறைவேற்றினால் அது கடமையான குளிப்பு செல்லுமா என்பதுதான் அந்த கேள்வியினுடைய சாராம்சம். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்வி கேட்டவருக்கு சொல்லக்கூடிய பதில் என்னவென்றால், ஹுவ தஹூரு மாஉஹு அல் ஹில்லு மைத்தத்துஹு. நீங்கள் கடல் நீரை பற்றி கேட்கிறீர்கள் தோழரே, கடலுடைய நீர் சுத்தமானது, அதில் செத்து கிடப்பவை ஹலாலானவை. செத்து கிடப்பவைனா வெளியிலேருந்து ஆடு செத்து கடலில் மிதக்கிறது, வெளியிலேருந்து கழுதை செத்து கடலில் மிதக்கிறது அல்ல. கடல் வாழ் பிராணிகள், மீன், அது எவ்வளோ பெரிய மீனாக இருந்தாலும் சரி, செத்து தானாக கடலில் மிதக்குது, அப்படியே கரையில் வந்து ஒதுங்குதுன்னு சொன்னால் அதை நாம் சாப்பிடலாம், கடலில் உள்ள மீன்கள். இதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழருக்கு பதிலாக சொல்கிறார்கள். அதாவது கேட்ட கேள்வி வந்து அதில் ஒலு செய்யலாமா, அதில் குளிக்கலாமா, குளிச்சா நிறைவேறுமா, ஒலு நிறைவேறுமாங்கிறது மட்டும்தான். ஆனால் அதை தாண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதில் உள்ள உணவுப் பொருட்களுக்கும் சேர்த்து விளக்கம் அளிக்கின்றார்கள். அதன் மூலம் அதில் உள்ள செத்தவற்றை கூட அது கெட்டு போகாமல் பராமரித்து நமக்கு தருகின்றது. அந்த அளவுக்கு அது தூய்மையிலும் தூய்மையான நீர். எனவே அதிலே ஒலு செய்யலாம், குளிக்கலாம் என்பதுதான் அங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடுதலாக சொல்ல வந்த வந்த விளக்கம்.
இதே போல ஒரு பெண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கேள்வி கேட்கின்றார். கையில் ஒரு குழந்தை வச்சிருக்காங்க. அந்த குழந்தை பருவ வயதை அடையாத ஒரு கை குழந்தை, அதை மடியில தூக்கி வச்சுக்கிட்டு வந்து கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, அலிஹாதா ஹஜ்ஜுன், இந்த குழந்தைக்கு ஹஜ் இருக்கிறதான்னு கேட்டாங்க. ஹஜ் கடமையா என்கிற கேள்வி அல்ல. அப்படி கடமையாக இருப்பதாக இருந்தால் அந்த கேள்வி எப்படி வந்திருக்கும்னா, அலைஹி ஹஜ், இவர் மீது ஹஜ்ஜு கடமையா என்று அந்த பெண்மணி கேட்டிருக்கும். கேட்ட கேள்வி அலைஹி ஹஜ் இல்லை, அலிஹாதா ஹஜ், இந்த குழந்தைக்கு ஹஜ்ஜு செய்தால் அந்த ஹஜ்ஜு கூடுமா நிறைவேறுமா என்பதுதான். கடமையா இல்லை, கடமை இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா பருவ வயசு அடைஞ்சா தான் கடமை, ஏன்னா கடமை இல்லை. அலிஹாதா ஹஜ், இந்த குழந்தைக்கு ஹஜ்ஜு இருக்கிறதா, செய்யணுமா, அல்லது யாராம் கட்டி நான் கூட்டு போவா, அல்லது சும்மாவே சாதா ட்ரெஸ்ஸை போட்டு என் கூட ஹஜ்ஜுடைய காலங்கள் அந்த குழந்தையை வச்சுக்கலாமா என்று கேட்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்ன பதில், நாம் செய்யலாம், எஹ்ராம் கட்டலாம், அந்த குழந்தையை மீனா, அரஃபா, முஸ்தலிஃபா எல்லா எல்லா இடங்களுக்கும் ஒரு ஹாஜியை போல நீங்கள் கூட்டி போகலாம், அந்த குழந்தைக்கு மொட்டையும் அடிச்சு விட்டுக்கலாம், ஹஜ்ஜு பண்ண மாதிரி அந்த குழந்தையை நீங்கள் வந்து நடத்தி கொள்ளலாம். ஆனால் ஒலக்கி அஜிர், அந்த கூலி உனக்குரியது என்று சொன்னார்கள். உனக்கு தான் கூலி கிடைக்க போகுது. ஏன்னா அந்த குழந்தையை தூக்கிட்டு போகிறது, ஏறாம கட்டுறது, பராமரிக்கிறது, மீனா அரஃபாவுக்கு தூக்கிட்டு போகிறது, அப்புறமா திரும்ப மொட்டை அடிச்சு விடுறது, இதுக்கு எல்லாம் சிரமம் யாரை தான் படுறா? அந்த தாய் தான் படுது. ஸோ அதனால் உனக்கு நன்மை கிடைக்கும், அந்த மாதிரி அந்த குழந்தையை ஹஜ்ஜு பண்ண வைக்கலாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஹஜ்ஜு இருக்கிறதா, செய்யலாமா என்கிற கேள்விக்கு ஆம் என்று மட்டும் முடித்து கொள்ளாமல் பண்ணலாம், கூலி உனக்குத்தான் என்று சொல்வது வேறொரு சப்ஜெக்ட். அந்த அம்மா கேட்ட கேள்வியில் அது இல்லை. ஆனாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடுதலான ஒரு விளக்கத்தை தருகின்றார்கள். இதை போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உரையாடுவதற்கு வரக்கூடிய தோழர்களும் அவர்கள் ஏதாவது கேள்விகளை கேட்டார்கள் என்று சொன்னால் சற்று கூடுதலான விளக்கங்களை அளிப்பது உண்டு. அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அப்படி சொன்னதாக சில செய்திகள் இருக்கின்றன. அதே போல நபி தோழர்களிடத்தில் அடுத்த தலைமுறையை சார்ந்தவர்கள் அவர்களோடு நீண்ட நெடும் நேரம் உரையாடி கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டாங்க கூடுதலாக பதிலை சொல்வார்கள். அந்த உரையாடலின் நேரத்தை நீட்டிப்பதன் மூலமாக அந்த பரக்கத்துகளை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வது அவருடைய நோக்கம். அதே போல இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் ஒரு கேள்வியை கேட்குறான், அந்த கேள்விக்கு கம்பு கையில் என்னங்க இருக்குன்னு கேட்டால் என்ன சொல்லணும்? கம்புன்னு மட்டும்தானே சொல்லணும். ஆனால் மூசா நபி இது ஏன் கம்புன்னு வேற சொல்கிறாங்க. திருக்குரானுடைய திருக்குரானுக்கு ஆன்மீக அடிப்படையில் மட்டுமே விளக்கங்களை அணுகியும் பார்த்தும் வரக்கூடிய அறிஞர்கள் இதற்கு இன்னொரு பார்வையில் விளக்கம் அளிக்கின்றார்கள். என்னவென்றால், இது ஏன் கம்பு, அசா என்றால் கம்பு, அசாய் என்று சொன்னால் ஏன் கம்பு, அந்த ஒரு எழுத்து தான். ஆங்கிலத்தில் மைஸ்டிக் எம் ஒய் வருது, தமிழில் வந்து என் கம்பு அல்லது எனது கம்பு, எனது கம்பு மூணு எழுத்து வருது, என் கம்பு ரெண்டு எழுத்து வருது. அரபியில் அசாய் ஒரு எழுத்து தான், ஏ மட்டும்தான். இந்த ஏங்கிற ஒரு எழுத்தை மட்டும் எக்ஸ்ட்ரா சொன்னதுனால அது என்னது, அது ஓங்க ஓங்கம்பா. அதை கையில் வச்சிருக்கிறதுனால அது ஓங்கம்பா இருக்கலாம். இதை நான் என்ன பண்ணுறேன் பாரு, இப்போ பாம்பா மாற்றி காட்டவா? ஓங்கையில் இருந்தாலும் ஏன் கண்ட்ரோலில் தான் இருக்கிறது என்பதை எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா உணர்த்தி காட்டுவதற்காக வேண்டி அதை பாம்பாக ஆக்கி மூசா நபிக்கு ஒரு சின்ன கிளியையும் அச்சத்தையும் கொடுத்தான் என்றும் இதற்கு விளக்கம் அளிக்கின்றார்கள். மொத்தத்தில் அந்த உரையாடலை நீட்டிப்பதன் மூலமாக இறைவனோடு தனக்கு இருக்கக்கூடிய அந்த தொடர்பை இறை தூதர் மூசா நபி அவர்கள் மேலும் வலிமைப்படுத்தி கொண்டார்கள் என்பதை இந்த வசனத்தின் விரிவுரைகளில் நாம் காண்கிறோம். மொத்தத்தில் அது பாம்பாக அது நெளிந்து கொண்டிருந்தது. அதற்கடுத்து அல்லாஹ் மூசா நபிக்கு என்ன சொன்னான், இந்த உரையாடல் எந்த பக்கமாக திரும்பியது என்பதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar L K S என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் எல் கே எஸ்.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் எல் கே எஸ்.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் எல் கே எஸ்.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் எல்கேஎஸ்.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar L K S gold house, Chennai.
T Nagar L K S gold house.